ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்துக்குங்க, 1.5 ஏக்கராங்க. 1.5 ஏக்கராவில் இதில் என்ன ஸ்பெஷல்னா 2 கிணறுங்க, தனி கிணறு. அதாவது வந்து 2 கிணறுங்க. இந்த 1.5 ஏக்கராவுக்கு 2 கிணறு, தனி கிணறுங்க. தனி கிணறு பாருங்கள், எல்லாம் எடப்புள்ள போட்டு ஜம்முன்னு வந்துருச்சுங்க. எல்லாமே எடப்புள்ள போட்டு ஜம்முன்னு வந்துருச்சு. மரம் அது போக பெரிய மரம் நல்ல காப்புலையும் இருக்குதுங்க. ஃப்ரீ சர்வீஸு, 2 கிணறுங்க. சொல்லும் விலை ஏக்கரா 80 லட்ச ரூபா. கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்டில் இருந்துங்க. கோவில் பாளையம், கோவில் பாளையத்துக்கு அடுத்து கக்கடவு, கக்கடவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. கக்கடவுங்கிற ஊரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா பிட்டுங்க. பூரா பாருங்கள், எடப்புள்ளையும் போட்டு ஜம்முன்னு வந்திருக்குது. 2 கிணறு ஒரு ஃப்ரீ சர்வீஸோடு வருதுங்க. அருமையான பூமிங்க. இதுவும் பூமி மிஸ் பண்ண வேண்டாங்க. நம்ம சேனல் மொத முதல்ல பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அருமையான பூமிங்க. 1.5 ஏக்கரா இருக்குது. கிழக்கு சைடுங்க இது. கிழக்கு சைடு ரோட்டுக்கு கிழக்கு சைடில் இருக்குதுங்க. போட்டோ எடுத்து.
பக்கத்தில் ஓடை.